பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504.
பழனியில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் காயமடைந்தவருக்கு 10 வருடங்களாகியும் இழப்பீடு வழங்காத அரசு பேருந்து நீதிமன்ற ஊழியர்களால் ஜப்தி செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி சேரன் தெருவைச் சேர்ந்தவர் முகமது அன்சாரி. கடந்த 2014ஆம் ஆண்டு பாலாஜி மில் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது கோவை செல்லும் அரசு பேருந்து அன்சாரி மீது மோதியதில் பலத்த காயமடைந்தார். இதனையடுத்து பழனி கூடுதல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் முகமது அன்சாரிக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் 2,67,601 ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இழப்பீடு வழங்காததால் அதனை வட்டியுடன் சேர்த்து 3,33,737 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கூடுதல் சார்பு நீதிபதி பாரதி உத்தரவிட்டிருந்தார். மேலும் இழப்பீடு வழங்காமல் இருந்த கோவை மண்டலத்தைச் சேர்ந்த அரசு பேருந்து ஏதாவது ஒரு ஜப்தி செய்ய உத்தரவின் அடிப்படையில் நீதிமன்ற ஊழியர்கள் பழனி பேருந்து நிலையம் வந்தபோது கோவை செல்வதற்காக பயணிகளை ஏற்றிக்கொண்டு தயாராக நின்றிருந்த நிலையில் இன்று நீதிமன்ற ஊழியர்களால் பயணிகள் இறக்கிவிடப்பட்டு பேருந்து ஜப்தி செய்து நீதிமன்றம் கொண்டு செல்லப்பட்டது. பழனியில் இருசக்கர வாகனத்தில் சென்றவர் மீது அரசு பேருந்து மோதிய விபத்தில் காயமடைந்தவருக்கு 10 வருடங்களாகியும் இழப்பீடு வழங்காத அரசு பேருந்து நீதிமன்ற ஊழியர்களால் ஜப்தி செய்தனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி சேரன் தெருவைச் சேர்ந்தவர் முகமது அன்சாரி. கடந்த 2014ஆம் ஆண்டு பாலாஜி மில் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது கோவை செல்லும் அரசு பேருந்து அன்சாரி மீது மோதியதில் பலத்த காயமடைந்தார். இதனையடுத்து பழனி கூடுதல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். கடந்த 10 ஆண்டுகளாக நடைபெற்ற இந்த வழக்கில் முகமது அன்சாரிக்கு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் 2,67,601 ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இழப்பீடு வழங்காததால் அதனை வட்டியுடன் சேர்த்து 3,33,737 ரூபாய் வழங்க வேண்டும் என்று கூடுதல் சார்பு நீதிபதி பாரதி உத்தரவிட்டிருந்தார். மேலும் இழப்பீடு வழங்காமல் இருந்த கோவை மண்டலத்தைச் சேர்ந்த அரசு பேருந்து ஏதாவது ஒரு ஜப்தி செய்ய உத்தரவின் அடிப்படையில் நீதிமன்ற ஊழியர்கள் பழனி பேருந்து நிலையம் வந்தபோது கோவை செல்வதற்காக பயணிகளை ஏற்றிக்கொண்டு தயாராக நின்றிருந்த நிலையில் இன்று நீதிமன்ற ஊழியர்களால் பயணிகள் இறக்கிவிடப்பட்டு.